அலப்புதடா உன் குதிரை கருப்பு உன் குதிரை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, நான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, நான் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு. பாருப்ப அண்ணே,
ஒன்றும் சொல்றது மாதிரி இல்லை. நான் என்ன உனக்கு ஜாமி வருதா? சாமியா? சாமி தானே? ஆ, என்ன சாமி உனக்கு?
எனக்கு தெரியல.
என்ன சாமி அண்ணன்? ஆ, நொண்டி கருப்பேன் எங்கே பிறந்தேன்? போ, போய் போய் மணலில் போய் படு. என்ன சாமி வருது? நோத்தாவோட சாமி உனக்கு? நாங்கெல்லாம் கோடாங்க. போ, ஓடிரு, போப்பா போ.
ஐயோ எப்போ எப்போ
ஆள் சரி போச்சுறான் ஆள். ஏ இந்த பாடி அங்கே கொண்டு வா.
சிரிக்க முடியல.
பகாளி போ சொல்லு. எந்த காலத்தில் சாமி ஒன்னா நடா ரெண்டா நடா போட்டு அடிச்சு ஸ்டெப்பு இப்படி போடுற இப்படி போடுற தாலி ஒயிலாட்டு வாத்தியாரோ எங்கள்கிட்ட கேட்குறேன். நீ உட்கார், நீனு அதே கேஸ் தான் உட்கார். எந்த சாமின்னு எங்களுக்கு தெரியாதா? பாட்டை மூட்டை எங்கள் காலத்துலேருந்து குறிவாக்குறவங்க எங்களுக்கு தெரியாதா? சாமி அது வெக்கங்கடை சாமி உட்கார். காலை வீடியோவில் வர்றதுக்காக ஆடுவேன்னு நினைக்கிறேன். நீனா ஃபோக்கஸ் பண்ணுங்கடா. அப்படி ஆளுகள்லாம் புழு புழுன்னு இருக்கும். உண்மையான சாமி அது, அங்கிட்ட ஆடிச்சுக்க, அதெல்லாம் சாமி. இது வீம்புக்கு மாடை விட்டு விருதுக்கு வேட்டையாடுற நீனா ஒழுக்கமாறு கழிச்சு துண்ணூறு அள்ளி போட்டேன்னா ஓதம் ரெண்டு டன் ஆயிரம். அப்புறம் அகனி பேசாம வந்தாடா.
அண்ணே அர்ச்சனை சீட்டுனே
ஏ பத்தியா பங்காளி
டைம் பண்றப்ப
முனியசாமி கோரநந்தல் சி பாலாஜி வேதியரந்தல் ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. அன்பு உறவுகளுக்கு நன்றி நன்றி. ஆடல் அரசி அமனிய சுந்தரி நாட்டிய தாரகை அருமையான பொம்பளை புள்ள. இன்னைக்கு பூரா மிதப்பு கட்டையிலே மிதப்பே தூண்டி இழுக்கவே மாட்டேன். இங்கிட்டே என் அருமை சகோதரி பதினொன்று டன் சிமெண்ட் மூடை, ஒன் கப்ளிங், டூ கரையாம்புத்து, ஒரு செவரொட்டி. அதை காலி பண்ணிடுவேன். அவளை வந்தோன்னு சொல்லிருங்க, உன்னை நோத்தாங்கம்மான்னு வந்தேன். ஆடல் அரசி அமனிய சுந்தரி திருச்சி எக்ஸ்பிரஸ் தற்சமயம் லோடுமேன் லாக் திருச்சி விஜி. விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தெரியாடி, பாதி நான் பாதி சேர்ந்து புட்டாச்சு பஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேப்போமா, வில்ல வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே ஒரே ஒரு கேரட்டை எடுத்து கையிலே வைத்து கொண்டு தொடர்ந்து மண்டி ஓட்டு கடுமையான வாமப்பில் இருக்கிறார் எனது அன்பு அண்ணன். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் காமன் நேரத்திலே நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக இங்கே ஒலி ஒலி அமைப்பு ஸ்ரீ கண்ணன் ரேடியோஸ் வேதியரந்தல். கண்ணன் கண்ணன் கண்ணா.